Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
ராமநாதபுரத்தில் வெளுத்து வாங்கிய கனமழையால் திருப்பாலைக்குடி வெள்ளத்தில் தத்தளிக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லிங்கேஸ்வரன் வழங்க கேட்கலாம். லிங்கேஸ்வரன் வணக்கம், முழு விவரங்கள்.
நவீனா, ராமநாதபுரத்தை அடுத்த திருப்பாலைக்குடி கிராமத்துல கடந்த சில நாட்களாக பெய்த வடகிழக்கு பருவமழையால பெரும் வெள்ளக்காடாக மாறி இருக்கிறது. சுமார் 20,000 பேர் வசிக்கும் இந்த பகுதியின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக ஸ்தம்பித்து போயிருக்கிறது. இடி மின்னலுடன் பெய்த கனமழை ஓய்ந்த பின்னரும் திருப்பாலைக்குடி முழுவதும் கடல் போல நீர் தேங்கி காணப்படுகிறது. மீன்பிடித்தல், விவசாயம் மற்றும் குடிசை தொழில்களை நம்பியுள்ள இந்த பகுதி பொதுமக்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தெற்கு தெரு, கிழக்கு தெரு, ஜங்ஷன் உட்பட பெரும்பாலான குடியிருப்பு பகுதிகள் மழைநீரில் தத்தளிக்கின்றன. வீடுகள் மற்றும் கடைகள் நீரில் மூழ்கி பெரும் சேதத்தை சந்தித்துள்ளன. அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் வெள்ளத்தில் மூழ்கியதால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்பட்டு வகுப்புகளுக்கு வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் பள்ளிகளுக்கு செல்லும் மாணவர்கள் முழங்கால் அளவு தேங்கியுள்ள அழுக்கு நீரில் தினமும் நடந்து செல்ல வேண்டிய துயர காட்சி அரங்கேறுகிறது. இந்த அவலத்திற்கு காரணம் முறையான வடிகால் மேலாண்மை இன்மையே என்று மக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. பாதியிலேயே நிறுத்தப்பட்ட வடிகால் குழிகள் நிரம்பியுள்ளதால் விபத்து அபாயமும் மழைநீர் தேக்கத்தால் நோய் தொற்று பரவும் பீதியும் அதிகரித்துள்ளதாக பொதுமக்கள் தங்களின் வேதனையை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. பெண்கள், முதியோர்கள், குழந்தைகள் உட்பட அனைவரும் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ள இந்த நிலையிலும் உள்ளூர் சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனியோ அல்லது மாவட்ட ஆட்சியர் என யாரும் நேரில் வந்து நிலைமையை பார்வையிடாதது மக்களின் கோபத்தை அதிகப்படுத்தி இருக்கிறது. எங்கள் ஊர் ஒரு புறக்கணிக்கப்பட்ட கவனிக்கப்பட்ட கிராமமாக மாறிவிட்டது என்று ஆதங்கத்துடன் கூறிய இந்த திருப்பாலைக்குடி பொதுமக்கள் போர்க்கால அடிப்படையில தேங்கிய நீரை அகற்றி உடனடியாக தங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி லிங்கேஸ்வரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.